இந்த ரெண்டு காலகட்டங்களையுமே பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தான் சார். ஏன் நான் அண்ணாமலை அப்படின்றத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக அன்றைய காலகட்டங்களில் அந்த மாதிரி ஒரு சின்ன துரோகம் நடந்தால் என்ன சார் நடந்திருக்கும்? அதிகபட்சம் துர்மரணம், தற்கொலை, இதை தாண்டி அதை கடந்து போகிற பக்குவம் யதார்த்த மனிதர்கள்கிட்ட கிடையாது. ஐயோ அப்படின்னு அந்த அழுகிற காட்சியெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணில் கண்ணி உண்மையில அந்த இடத்துல ரஜினி சார் அழுதுருப்பாரு, பயங்கரமாக அழுதுருப்பாரு. நம்ம எனக்கு தெரிஞ்சு கிளிசரின் போட்டிருக்க மாட்டாரு, அப்படி ஒரு அழுகு இருக்கும். அப்போ ரஜினி படம் நல்லா இருக்கா, கமல் படம் நல்லா இருக்கான்ற போட்டி போய் அண்ணாமலை நல்லா இருக்கா, padayappa நல்லா இருக்கான்ற ஒரு போட்டியில வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணி சொல்லுவாங்க சார்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். rajinikanth அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ரீ ரிலீஸ் படமான அண்ணாமலை, padayappa இரண்டு படங்களும் வெளிவர இருக்கின்றது. அது குறித்தும் rajinikanthுடைய பல்வேறு விதமான பரிணாமங்களை பற்றி நம்மிடையே பேசுவதற்கு இணைந்திருக்கிறார் திரைத்துறை விமர்சகர் சிவபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
rajinikanth அவருடைய பிறந்தநாள், சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய பிறந்தநாள் 12/12/2025. அண்ணாமலையும் padayappa re-release படம், ரெண்டு படத்தில் எந்த படம் வந்து ஹிட் அடிக்கும்?
இது ரஜினிக்கே பெரிய போட்டியான ஒரு விஷயம் சார். இருவேறு காலகட்டங்களை நம்ம பிரித்து பேசுவோம். அண்ணாமலை வந்த காலகட்டம், ரஜினி சார் உச்சத்தில் இருந்த காலகட்டம், கவிதாலயா வந்து படுபாதாளத்தில் பிரச்சனைகளை இருந்த அந்த காலகட்டத்தில் ரஜினி சார் கை கொடுத்து பல பிரச்சனைகள்ல இருந்து அண்ணாமலை வந்து ஒரு பெரிய ட்ரேட்மார்க்கை உருவாக்குச்சு.
கை கொடுத்த இவர் கை கொடுத்தாரு. அதில் முக்கியமாக அவ்வளவு நெருக்கடியிலையும் தேவா அந்த படத்தில் இசையமைப்பாளர்னு சொல்லிட்டு பாலச்சந்தர் உறுதியாக இருந்தார்.
ஆமாம்
தேவா மீது rajinikanth நம்பிக்கையாக இருந்தார்.
ஆமாம்,
அதனுடைய நம்பிக்கை வெளிப்பாடு தான் அந்த ஓப்பனிங் சாங் இன்னைக்கு வரைக்கும் வந்து பட்டி தொட்டிங்கும் பேசப்படுது.
ஓப்பனிங் சாங் ஆயுத பூஜை என்ன நல்ல பாட்டு தானே?
அது வந்து பாட்சா. அண்ணாமலையில் வந்து வந்தேண்டா பால்காரன், வந்தேண்டா பால்காரன் அந்த பாட்டு வந்து அதனுடைய வந்து அது மாடு விரட்டுறது, போகிறது வர்றது, அது அதனுடைய தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் rajinikanthுடைய கடைசி வரைக்கும் வந்து நின்னுது.
ஆ சரி, வந்தேன்டா பால்காரன். ஆமாம் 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 ஆமாம். இப்போது அது ஒரு பெரிய பட்டி தொட்டி ஒரு பெரிய ட்ரேட்மார்க் சார். padayappa வந்து அன்னைக்கு இருந்த அந்த யங் ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து வேற ஒரு ட்ரெண்டு. ஏன்னா padayappa வந்து ரஜினி சார் இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம், சினிமாவுக்கு இது பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் எடுத்து ஓகே போதும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் அது பண்ணிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டம். பெருசாக ஒன்று 150 படம் அது இதுன்னு அப்படியே முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் padayappa ஒன்று பண்ணார். இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுங்களா? அப்போ அது ஒரு பெரிய வசூலை வாரி எப்படி இறச்சிச்சோ, padayappa அதை விட 2 மடங்கு ஒரு வாரி வசூலை இறச்சி தள்ளிருச்சு. இப்போது இந்த 2 படமுமே ரிலீஸ் ஆகுது அப்படின்னும் போது இருவேறு காலகட்டத்தை சார்ந்த ரசிகர்களும் உள்ளே வருவாங்க. ஒருத்தவங்களுக்கு 50+ இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு 35, 40 இந்த மாதிரி இருக்கும்.
padayappaவில் கூடுதலாக நடிகர் திலகம் shivajiயும் இணைந்தார்.
அது ஆமாம், அவருக்கு அதான் எனக்கு தெரிஞ்ச கடைசி படம் நினைக்கிறேன்.
ஆமாம், தேவர் மகனில் கமல் shivaji போல் இவன் வந்து இதில் ரஜினி shivaji.
ஆமாம் ஆமாம்,
இல்லை, அதுக்கு பிறகு படம் பண்ணார். இப்போ அதுக்கு பிறகு வந்து
அது பெருசாக வரலன்னு நினைக்கிறேன். இந்த மன்னவர் சின்னவரோ ஏதோ பூப்பறிக்க வருகிறோம்னு ஒரு படம் பண்ணார், விஷாலோடைய அண்ணனை வச்சுட்டு. அது பெருசாக இல்லை. பட்டு இந்த 2 காலகட்டங்களையுமே பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தான் சார். ஏன் நான் அண்ணாமலை அப்படின்றத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அண்ணாமலை வந்து ரொம்ப இன்னோசென்ட்டு. கதைப்படி அண்ணாமலை ரொம்ப இன்னோசென்ட்டு. அவங்க அம்மா வந்து இன்னும் ரொம்ப இன்னோசென்ட், ஒன்றுமே தெரியாத ஒரு தங்கச்சி, ஒரு சாதாரண பால் வியாபாரி குடும்பம். இன்னொரு பக்கம் அம்மா பாசத்துக்காக ஏங்குற ஒரு குடும்பம், பணம் பணம்னே தேடிக்கிட்டு இருக்க ராதாரவியான ஒரு குடும்பம். அதில் நண்பன் சரத்பாபு, இவங்க 2 பேர்த்துக்குள்ள நட்பு. அந்த கொஞ்சம்
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து வெள்ளந்தியான நட்பு.
ஆமாம், அவங்க
சரத்பாபுவும் rajinikanthும் அந்த வெள்ளந்தியான நட்புள்ள வந்து விஷத்தை கலக்கிறது ராதாரவி கேரக்டர்.
ராதாரவி நிழல்கள் ரவி கேரக்டர் விஷத்தை கலக்குறாங்க.
கேரக்டர் இவங்க தான் வந்து விஷத்தை கலப்பாங்க.
இது நட்பு, சிட்டிக்கு நடுவில் ஒரு பெரிய இடம், அது இதுன்னு சொல்லி பேசி அந்த
ஆமாம், அது ஸ்பிக்கு எழுத்தாளர் தான் செட் போட்டு எடுத்தது. ஸ்பிக்கு இருக்குங்களே, அது எழுத்தாளர் தான் செட் போட்டு எடுத்தது.
ஆமாம்,
ஷூட்டிங்லாம் அந்த டைமில் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம் அது.
அப்படியா?
ஆமாம், அங்கே தான் வந்து எல்லா படமும் எடுப்பாங்க.
ஓ ம்
கேம்பா கோலா காம்பவுண்ட்னு சொல்லுவாங்க. எல்லா படமும் பெரும்பாலான படம் நீங்கள் இதில் ஆரம்பிச்சிங்கன்னா, நாயகன் ஆரம்பிச்சிங்கன்னா பெரும்பான்மை படம் வந்து அங்கே எடுத்த படங்கள் தான்.
ஓ
அங்கே தான் செட் போட்டு எடுப்பாங்க எல்லா படமும்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது ரெண்டாவது என்னன்னா, ஒரு நண்பனுடைய துரோகம் இருக்கு இல்லையா, கண்மூடித்தனமான நட்பு, அந்த துரோகம், அந்த வலி, ஒரு அம்மாவுடைய பெரிய வலி, தான் சொந்த வீட்டையே இடித்து தரமட்டமாக்கி தான் சொத்தையெல்லாம் எழுதி வாங்கிட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டாங்க அப்படின்னு.
அதை தாங்கிக்க முடியாது.
பொதுவாக அன்றைய காலகட்டங்களில் அந்த மாதிரி ஒரு சின்ன துரோகம் நடந்தால் என்ன சார் நடந்திருக்கும்? அதிகபட்சம் துர்மரணம், தற்கொலை, இதை தாண்டி அதை கடந்து போகிற பக்குவம் யதார்த்த மனிதர்கள்கிட்ட கிடையாது.
சாதாரண மனிதர் அந்த படத்தோட கேரக்டரை பொறுத்தவரைக்கும் rajinikanth சாதாரண மனிதர்
சாதாரண மனிதன், எதுவுமே இல்லை. ஆனால் அதை சினிமாட்டிக்காக கொண்டு வந்தாங்க பாருங்க. வினு சக்கரவர்த்தியோட கதாபாத்திரத்தை ஒன்று வச்சு, உனக்கு இன்னும் அந்த 2 லட்ச ரூபா அதை நான் தரேன் அப்படின்னும்போது, என் முறைப்படி சரி என்ன ஏன் முறைன்னு சொல்லிட்டு இருந்தா நான் பேசுறியான்னு பேங்க்கில் பேசி அந்த காசை வச்சு ஒரே பாட்டில் அண்ணாமலை rajinikanth வந்துட்டாங்க.
சார். அது போல் மனிதர்கள் இன்னும் இருக்காங்க சார். வினு சக்கரவர்த்தி கேரக்டர் வந்து கேரக்டர், அது வந்து கற்பனை கேரக்டர் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அது போன்ற மனிதர்கள் இந்த நகரப்புறத்துலேயும் வந்து மனிதர்கள் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
பரபரப்பான வாழ்க்கையை தேடுற இந்த உலகத்துலையும் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இருக்காங்க. ஆமாம்,
அதில் அந்த காசை வச்சு அதை அடுத்து ரெடி பண்ணி அந்த ஒரு ஷார்ட் இருக்கு பாருங்களேன், அதில் பியூட்டி ஷார்ட்ஸ்ன்னு அவ்வளோ இருக்கும்.
எண்ணி வச்சுக்கோ, அந்த தொடையை தட்டுற ஷாட்டு ஒன் ஒன் இதில் குறித்து வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து படிக்கட்டில் சரத்பாபு இப்படி இறங்கி வருவார், இப்படி இப்படி இவர் மேலே ஏறு, இப்படி ஏறி போவார், இப்படியே வரும்.
லிஃப்ட்லேருந்து சரத்பாபு rajinikanth மேலே ஏறுவார்.
அப்படி போகும்போது வந்து அப்படி சொடுக்கு போட்டு மலைடா அண்ணாமலை போதும். அப்போ பிஜிஎம் தேவாவோட ஒரு பிஜிஎம் வரும் பாருங்க, எத்தனை தடவை பார்த்தாலும் அதெல்லாம் சலிக்கவே சலிக்காது சார்.
அதில் வந்து அது ஒரு காட்சி அமைப்பு வந்து சொல்லணும், கதை சொல்லணும். சரத்பாபு இறங்கு முகம் உனக்கு ஏறு முகம் அப்படின்னு அந்த காட்சி அமைப்பே வந்து விரிவாக சொல்லணும் அது.
ஏறுமுகம்.
ஆனால் ஃபஸ்ட்டு வந்து வசந்த் தான் டைரக்ஷன் பண்ண மாதிரி இருந்தது.
ஆமாம்
வசந்த் தான் டைரக்ஷன், வசந்த் தான் வந்து முடிவாக ஆகிட்டாங்க. பேப்பரில் விளம்பரம் கூட வந்து வசந்த் தான் வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாலாஜி கூப்பிட்டு கேட்குறப்ப, இல்லை எனக்கு வந்து ரஜினி சாரை வச்சு படம் பண்ணுற அந்த கமர்ஷியல் தாட்டு வந்து எனக்கு ரொம்ப கம்மி அப்படின்னா, நீ என்ன நீ சொல்கிற, நான் நீ தான் டேரக்டர்னு சொல்லிட்டேன், எல்லாத்தையும் பேப்பர்லேயே அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் பின் வாங்கினதுக்கப்புறம் தான் சுரேஷ் கிருஷ்ணா உள்ளே வராரு.
சுரேஷ் கிருஷ்ணன் என்னோட ஆக்ஷன் உள்ள வந்துடுவாப்புல.
ஆமாம்,
இல்லை, அது கமர்ஷியலுங்கிறது ஏன் தாண்டி
இல்லை அதில் வந்து வசந்தோடைய அந்த பெரிய விஷயம் அதை பார்த்தீங்கன்னா, ரஜினி சாருடைய படம் வருது, ஒவ்வொருத்தர் rajinikanth kamalhassan படத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க. அந்த படத்தையும் வந்து இல்லை எனக்கு வந்து கமர்ஷியல் படம் வராதுன்னு சொல்லிட்டு ஒரு விலகுற துணிச்சல் இருக்குங்களா டேரக்டருக்கு, அது அந்த காலகட்டத்தில் பெரிய விஷயம்.
இல்லை, நிஜமாவே அது
அதை வசந்த் வந்து துணிச்சலாகவே எடுத்தார், துணிச்சலான முடிவு. பல முறை வந்து பல பேர் சொன்னாங்களாம் அவருடைய நண்பர்கள்லாம், நல்லா யோசனை பண்ணி செய்யி, என்ன எதுக்கு வந்து இவ்வளோ அவசரப்படுற, இல்லை இல்லை ரஜினி சாருடைய தாட்டு வேற, என்னுடைய திங்கிங் வேற அப்படின்னு அதில் வந்து உறுதியாக இருந்தேன்.
நிறையவே அது தெளிவா.
என்னுடைய கதைப்படி நான் ஜெயிப்பேன், இனி வரும் காலத்துக்கு ஜெயிப்பேன்.
ம்.
அதுக்கு பிறகு தான் வந்து அஜித்குமார் நிப்பாட்டுறாரு. ஆசை படம் வந்தது.
ஆமாம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட்டில் பெரிய லெவலில் ஒரு ஃபோட்டோஸ், ஒரு பேனர், ரெண்டு முகங்கள் பார்த்தீங்கன்னா அதான் ஆசைன்னு வரும்.
ஆமாம்.
நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. சபையர் தேட்டர் தான் படம் பார்த்தேன்.
ஃபர்ஸ்ட் டைம் சோலட்சுமி, அது ஹிந்திக்கார பொண்ணுங்கிறதே தெரியாமல் தமிழ் பொண்ணா நம்பி, அதான் ஹிந்திக்கார பொண்ணா இது வடநாட்டு பொண்ணுப்பா அப்படின்றது கூட தெரியாமல் தமிழ்நாட்டு பொண்ணாக மாற்றி அது ஒரு மாதிரி ஒரு கண்ணிக்கல.
பெங்காலி பொண்ணு.
சரி, அது ஓகே. இப்போ இந்த அண்ணாமலையில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதை விட ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பத்திரம் நமக்கு கையில் வந்துருச்சு, நீ நினச்ச மாதிரி ஜெயிச்சிட்டோம், நம்ம எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது ரஜினி நினச்சிருந்தா அந்த பத்திரத்தை வந்து யாரோ ஒரு சர்வெண்ட்டிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இதை அவன்கிட்டயே கொடுத்துட்டு வா, அவங்க கூட தொழில தான் போட்டி, நட்பு என்றைக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். கரெக்டாக கொண்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு, அம்மா அசோக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னும்போது என் மகன் மாறல, அவங்க அம்மாவோட புருஷனோட சொந்த வீட்டை இடிச்சிட்டாங்க, இப்படி மாறிட்டான், மாற்றாந்தாயை சும்மா வளர்த்தவன் இப்படி ஏமாத்திட்டானே நினைக்கும் போது ஒரு பெத்த தாய் வந்து ஜெயிச்சிட்டோம்டா, நம்ம இந்த வீடு எடுத்துடா, அவனை அழிச்சிட்டோம்டான்னு கூட இல்லாமல் ஒரு தாயோட பாசம், அதையும் என் பிள்ளையா தாண்டா நான் வளர்த்தேன் போது என் மகன் மாறல, நான் இப்பயே போய் கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்களும் உள்ள வீட்டுக்குள்ளே வரலாமா, அம்மா இது உங்கள் வீடு தாம்மா, நீங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வரலாமான்னு கேட்குறீங்க. இல்லைப்பா அண்ணாமலையை கொண்டு வந்து கொடுக்க சொல்லிச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கதையை வந்து எவ்வளோக்கு எவ்வளவு எளிமைப்படுத்தி மக்களுக்கு அதை புரியுற மாதிரி ஒன்று பண்ணாங்களோ.
அந்த காட்சிக்கு வந்து மனோரமா உயிரோட்டம் கொடுத்துருப்பாங்க.
உண்மையிலேயே அதெல்லாம் ஒரு மாதிரி நமக்கு இல்லை, நிறைய காட்சியில் உயிரோட்டம் கொடுத்துருப்பாங்க சார்.
ஆமாம், வீட்டு அடிக்கிற காட்சி தான்.
அந்த அழுகிற அண்ணாமலை ஐயோ அப்படின்னு அந்த அழுகிற காட்சியெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணில் கண்ணீர். உண்மையில அந்த இடத்துல ரஜினி சார் அழுதுருப்பாரு, பயங்கரமாக அழுதுருப்பாரு. நம்ம எனக்கு தெரிஞ்சு கிளிசரின் போட்டிருக்க மாட்டாரு, அப்படி ஒரு அழுகு இருக்கும் அந்த காட்சியிலும் போது. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மாப்பிள்ளை சர்க்குணம் தான் அண்ணாமலை அப்படின்னு சொல்லும்போது இந்த காட்சி ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கும் சார். இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குல்ல. இப்போ padayappa எடுத்துக்கோங்க, அந்த காட்சி படையப்பால sivaji சார் அந்த தூணை கட்டி பிடிச்சி ஒரு அழுகிற காட்சி இருக்குல்ல, எல்லாத்தையும் தம்பி எடுத்துகிட்டே போட்டோம், என்ன பிரச்சனை?
ரெண்டுத்துக்கும் வந்து பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கும் பார்த்தீங்களா? இதுலேயும் வந்து இந்த வீடு இல்லைப்பா, உங்கள் அப்பா வாழ்ந்துருக்கிட்ட கோயில் அப்படின்னு வந்து மனோரமா சொல்லுவாங்க.
ஆமாம்,
இது நம்ம படையப்பாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்கள் அப்பா வாழ்ந்துட்டு இருந்த இடம் இல்லைப்பா, இது ஒரு கோயில் அப்படின்னு லட்சுமி வந்து rajinikanth சொல்லுவாங்க.
அதான் அது அந்த இடத்துல வந்து பேசுறது அதே மாதிரி தான். அதில் வந்து 2 லட்சம் வச்சு பால் வியாபாரியாகி கஷ்டப்பட்டு முன்னேறுவார். இவர் ஒரு பாறையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு பாறையை உடைச்சா அதுக்கு பெரிய பிஆர்பி மாதிரி ஒரு கிரானைட் பாறையாக இருக்கும், அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணி அப்படி பெரிய டெவலப் ஆயிடுவார். இது அதை வந்து எப்படின்னா தனிப்பட்ட ஒரு பகையை பழி வாங்குற மாதிரி இருக்கும். இதில் தனிப்பட்ட பகையும் தாண்டி ஒரு அரசியல், அதையும் தாண்டி ஒரு கமர்ஷியலாக அந்த நீலாம்பரி கதாபாத்திரம், அந்த நீலாம்பரி கதாபாத்திரம் அவரே சொல்லியிருக்காரு, பொன்னியின் செல்வனுடைய அந்த நந்தினி கதாபாத்திரத்தோட இன்ஸ்பிரேஷன். அந்த நந்தினி கதாபாத்திரத்துக்காக தான் இவ்வளோ பெரிய செட்டப்பே ஒன்று ரெடி பண்ணாங்க. ஸோ அதில் அழுகிற காட்சி, அதுலேயுமே ஒரு ஒரு இதே மாதிரி அழுகிற காட்சி இருக்கும். சித்தாரா கிட்ட வந்து ஊட்டி விட்டு உனக்கு சூப்பர் மாப்பிள்ளை பார்க்கலாம் நினச்சி என்னால் பார்க்க முடியலையேமான்னு உட்காந்து அழுகிற காட்சி. நிறைய ஒற்றுமைகள் இருக்கும் சார். என்ன ஒன்றுனா உங்களுக்கு அண்ணாமலையில் பார்த்து அந்த ஃபீல் பண்ணவங்களுக்கு படையப்பாவில் பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் வராது. மேபி இப்போ padayappa ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு அது ஏய் செம்ம மாசுடா கெத்துடா அப்படின்னு தோணும் இல்லையா? ஏன்னா அதோட கதாபாத்திரமே நீலாம்பரி, அந்த ஒரு கதாபாத்திரம் அப்படி போயிடும். ஆனால் நீங்கள் அண்ணாமலையில் பார்க்கும்போது யதார்த்தம் நிறைய உள்ள இருக்கும், மாசு இருக்குது, இந்த மாசையும் தாண்டி யதார்த்தம் இருக்கும். அந்த யதார்த்தத்தில் இப்போ குஷ்பு விட்டு அந்த பாம்பு ஒரு காட்சி இருக்கு இல்லையா, இதுலேயும் அந்த பாம்பு வரும்.
தம்பிக்கு எந்த ஊர்லேயே பண்ணிட்டாரு.
தம்பிக்கு எந்த ஊர்லேயே வந்து இச்சி இச்சி இச்சின்னு போயிடும்.
ஆமாம்,
இதுல வந்து பாம்பு போயிருச்சு பாம்பு போயிருச்சு, நம்ம சுப்புலட்சுமி இல்லப்பா சுப்புலட்சுமி அதை முழுசா பார்த்துட்டேப்பா அப்படின்னு அந்த ஜனங்க ஓ நீ பார்த்துட்டியா அப்படின்னு இவரு வந்து ஒரு டைலாக் பண்ண வருவாருங்க. யோ உன்கிட்ட சொன்ன ஏன் ஊர் ஃபுல்லா சொல்ற அப்படின்னு சொல்லி இது பண்றது. நேசமணி பொன்னையா தெரு அப்படிங்கிறது ஒண்ணு, நாசமணி பொன்னையா தெரு. உண்மையிலேயே வந்து அது அல்டிமேட் காமெடி. அது
அது rajinikanthோடைய அந்த காமெடி ட்ராக் அதிகமாக போனதில் அந்த படமும் ஒரு முக்கியமான மைலேஜ் கொடுத்தது அவருக்கு.
செம்மையா இருக்கும். அது ஒவ்வொரு காமெடி ட்ராக்குமே இப்ப மட்டும் சொல்லுவீங்கல்ல அண்ணாமலை சார் நீங்க எம்எல்ஏக்கு சொந்தக்காரன்னு சொன்னா நானே கொடுத்துருந்துருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு சைடில்.
ஆமாம்,
அண்ணாமலை நீ தெரிஞ்சுதான் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒண்ணு. உண்மையிலே ஜனகராஜ் சார் அதில் ஒரு பெரிய பலம் சார்.
இதில் என்ன பெரிய விஷயம்னா அந்த காலகட்டத்தில் கவுண்டமணி செந்தில வந்து கமலும் அதிகமாக யூஸ் பண்ணல, ரஜினி அதிகமாக யூஸ் பண்ணல.
ஆமா,
ஜனகராஜ் வந்து எல்லா படம் இரண்டு பேர் படங்கள்லையும் தவறாமல் இருப்பாங்க.
ரஜினி சார் ஆளே அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காரு.
இல்லை ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. உன் படத்தில் ஜனகராஜ் உண்டா, என் படத்தையும் இருக்குது, என்ன என் படத்தையும் ஜனகராஜ் இருக்கு.
ஆனால் நான் ரஜினி சார் தான் இப்போ படிக்காதவங்கள எடுத்துக்கோங்க, தங்கச்சியை நாய் கடிச்சிச்சு பாக்குற இது. ராஜாதி ராஜால வந்து மசால் வடை வேணும் எனக்கு, அவர் தான் அந்த ராஜா, அந்த கதாபாத்திரம். நிறைய படத்துல ஜனகராஜ் ஏதாவது ஒரு இடத்துல ஜனகராஜ் கதாபாத்திரம் இல்லை. பாட்சால எடுத்து பாருங்க,
பாஷால வந்து முக்கியமான கேரக்டர்ல ஆமாம்.
மாணிக்கம். எல்லாருமே அங்க பாட்ஷா பாட்ஷான்னு கூப்பிட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
ஜனகராஜ் மட்டும் மாணிக்கம், அவனை கேசவனை பார்த்தா புரியும், பார்த்துக்கலாம்.
அந்த முக்கியத்துவத்தை கொடுப்பார் ஜனகராஜுக்கு.
ஏப்பா மொத்தம் பாட்ஷா பாய் பாட்ஷா பாய் அதுன்னு ஏதோ பேசிட்டு இருக்கும்போது ஜனகராஜ் சார் வந்து அந்த நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஏன் ஜனகராஜ் மட்டும் மாணிக்கம் என்னது அப்படின்னு உரிமையா அந்த பேரை சொல்லி கூப்பிட வைப்பாரு. எல்லாரும் பாட்ஷா பாய் பாட்ஷா பாய்ன்ற இடத்துல அதெல்லாம் வந்து ஒரு ஒரு தனியான ஒரு இன்டிமேஷன்.
இல்லை, ரெண்டு பேருக்குமே வந்து இணை பெரியாத நட்பு யாருன்னா ஜனகராஜ்.
ஆமா, கமலுக்கும் சரி.
ரஜினிக்கும் சரி கமலுக்கும் ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு நண்பர் தான் அவர். அதோட தொடர்ந்து அவங்க படத்தில் அவர் இருப்பார்.
ஆமா, இது ஒரு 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 ஃபீல், அந்த அண்ணாமலையோடைய ஃபீல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பேரோட வைபு, அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற அந்த கடைசியில் இருக்கிற அந்த காட்சி, I'm a bad man சொல்லிட்டு அப்படி அப்படி பார்த்த வச்சு அப்படி இது பண்றது. தேவாவோட மியூசிக் சார்,
அது வேற லெவலில் அது.
பிஜிஎம், ஒவ்வொரு பிஜிஎம் ஒன்று இருக்கும்.
ஆமாம்,
அதே மாதிரி திரு அண்ணாமலை இந்த இதில் ஜெயிக்கிறாரு அப்படின்னும் போது அந்த அப்படி டோர் ஓப்பன் பண்ணி அப்படி நடந்து வருவாங்க. அந்த ஷேடோ ஷாட்டில் வந்து ஒரு சின்னதாக ப்ளீச் லைட்டில் வந்து அப்படி சுருட்டு அப்படி வந்து வச்சு இப்படி எடுப்பார். அந்த ஒரு பிஜிஎம் இருக்கு பாருங்க, மரண பிஜிஎம்.
அது ஓப்பனிங்லேருந்து கடைசி வரைக்கும் பண்ணியிருப்பார் தேவா.
இன்ன வரைக்கும் அந்த பிஜிஎம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், அப்போ அவர் டைட்டில் வந்து super star title அதில் ஆரம்பித்து படம் முடிகிற வரைக்கும் அந்த படத்தில் ஆரம்பித்தது தான் அந்த ட்ரெண்டிங்கு கடைசி வரைக்கும் போகுது.
title. ஆமா ஆமா, இன்னமும் அவரோட பிஜிஎம் தான் எல்லா படத்துக்கும் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், எல்லா படத்துக்கும் போயிட்டுருக்கு.
அப்போ அண்ணாமலை தானே எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
ஆமாம்,
நான் என்னை பொறுத்த வரைக்கும்
ஏன்னா பல பேருடைய சவால்களுக்கு மத்தியில் ஜாம்பவன்லாம் இருக்காங்க, நீ எப்படி பண்ண போறேன்னு வந்து எல்லாரும் வந்து கேள்வி கேட்டப்ப நிரூபித்து காட்டினார் தேவா. நிரூபித்து வந்து நானும் வந்து இந்த இசையமைப்பாளர் பட்டியலில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் சொன்ன விஷயம் அது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். தேவா சார் அதில் ஒரு மியூசிக் பண்றாரு, ஒரு ஒரு ரஜினி சாரோடைய டைட்டிலுக்குன்னு ஒரு பிஜிஎம் ஒன்று பண்றாரு. அந்த பிஜிஎம் இன்ன வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதுதான் அதோட சிறப்பு. நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம்ல.
இப்போ பாருங்க, இப்போ பொங்கல்னா ராஜா சாரோட தை பொங்கல பொங்கலை பாட்டு இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி நியூ இயர் இருந்தால் கமல் நேரம் பைக்கு புல்லட்லாம் ஆயில் இன்ஜின்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்களடா இளமை ஏதோ பாட்டுன்னு ஒன்று வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
தீபாவளிக்குன்னா நான் சிரித்தால் தீபாவளின்னு ஒரு பாட்டு எப்படி இருந்தாலும் உள்ள வந்துடும். நீங்கள் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலு, ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா போகி வருதுன்னா அந்தி மலை மேகம் இது அந்த ஒரு பாட்டு, மார்கழி தான் ஓடி போச்சு போகி ஆச்சுங்கிற பாட்டு, இப்படி வரிசையாக ராஜா சார் பாட்டு ரெஃபரன்ஸ்க்கு இருக்கும். அதே மாதிரி பிஜிஎம்க்குனா ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் ரஜினி சாருக்கு மட்டும் பிஜிஎம் அப்படின்னாலே அல்டிமேட்டாக இந்த ஒரு பிஜிஎம் மட்டும்தான். தனியாக ஒன்றே ஒன்று தான். என்ன இல்லை, ஐயோ நீங்கள் வந்து முறைய மாதிரி ஊர் உலகம்லாம் சுற்றிட்டு வாங்க, நான் பிள்ளையார் மாதிரி உட்காந்த இடத்துல ஒன்றே ஒன்று பறிச்சு எடுத்துட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்று ஒன்று பண்ணிட்டாரு. இன்றைக்கி அது ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது. அது பெரிய விஷயம்.
இந்த re-release படங்கள்ல ரெண்டு படங்கள், அண்ணாமலை padayappa, இந்த ரெண்டு படங்கள்ல மறுபடியும் வந்து வசூல் சாதனை, வரலாற்று முத்திரை ரெண்டுத்துல எது வந்து பதிக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
என்னால சார்? அது ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும், ரெண்டு பேரும் பொறுத்த வரைக்கும் சார், அவ்வளோதான்.
அவர் ரெண்டுமே ரெண்டு கண்ணு போலங்கிறீங்களா?
இது ஓன் ப்ரொடக்ஷன் சார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. padayappa ஓன் ப்ரொடக்ஷனு, அது கவிதாலயா, அதுவும் குருநாதரோட படம். அப்புறம் எப்படி வந்து ரசிகர்கள் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த படமா அந்த படம்? இதை தீர்மானம் பண்ணுறது யார் தெரியுங்களா? இந்த மாதிரி இது வரலாற்று தகவல் யாருக்குமே தெரியாமல் வெறும் ரஜினி சார் படம், அதற்கு பின்னாடி வந்து இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இல்லை கேபி சார் வந்து இவருடைய குருநாதர் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் இன்றைக்கி இருக்கிற இளம் தலைமுறையினர் இருக்காங்க இல்லையா, ஜென்சி கிட்ஸுன்னு, 2K kids, gen Z கிட்ஸுன்னு, இவங்க போய் படம் பார்த்து டிசைட் பண்ணுவாங்க. அண்ணாமலை சூப்பராக இருக்கா, padayappa சூப்பராக இருக்கா, அப்போ ரஜினி படம் நல்லா இருக்கா, கமல் படம் நல்லா இருக்கான்ற போட்டி போய் அண்ணாமலை நல்லா இருக்கா, padayappa நல்லா இருக்கான்ற ஒரு போட்டியில் வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணி சொல்லுவாங்க சார். நம்ம வந்து நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம ஒன்று சொல்லிடுவோம், பட் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டு அவங்க ரெண்டு பேரும் வச்சு எது சூப்பர்னு டிசைட் பண்ணுறதா சார்.
அது வரைக்கும் பொறுத்திருப்போம்.
அது வரைக்கும் கண்டிப்பாக பொறுத்திருக்கணும்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கனிந்த நன்றி சார்.
நன்றி சார்.